இந்தக் கதை மற்றும் அதைத் தொடர்ந்து இயேசு சொன்ன போதனைகளில் உள்ள முக்கிய கருத்துக்கள் பின்வருமாறு: நித்தியத்திற்காக சிநேகிதரை சம்பாதித்தல், சிறியதில் உண்மை, இரண்டு எஜமான்கள் இல்லை, இருதயம் முக்கியம், நியாயப்பிரமாணத்தின் நிலைத்தன்மை, விவாகரத்து மற்றும் மறுமணம். ஒரு காலத்தில் செல்வச் செழிப்புமிக்க ஒரு செல்வந்தர் இருந்தார். அவருக்கு சொந்தமான ஆஸ்தி, விளைச்சல், வரவு செலவுகள் அனைத்தையும் கவனித்துக் கொள்ள ஒரு உக்கிராணக்காரன் இருந்தான். ஒரு நாள் அந்த உக்கிராணக்காரன் தன் எஜமானுடைய செல்வத்தை சரியாக நிர்வகிக்காமல் வீணடிக்கிறான் என்ற செய்தி எஜமானின் காதுகளுக்கு எட்டியது. ஆத்திரமடைந்த எஜமான் அவனை தன் முன் வரவழைத்து, உன்னை பற்றி நான் இப்படி கேள்விப்படுவது ஏன்? உன் நிர்வாகத்தின் கணக்கையெல்லாம் என்னிடம் ஒப்புவி. இனி நீ என் உக்கிராணக்காரனாக இருக்க முடியாது என்று கண்டித்தார். வேலையிழந்த உக்கிராணக்காரன் கலங்கிப் போனான். ஐயோ, நான் என்ன செய்வேன்? எஜமான் என்னை தள்ளிவிட்டார். மண்வெட்டி கொத்தி வேலை செய்ய எனக்கு உடம்பில் தெம்பில்லை. பிச்சை கேட்கவோ வெட்கமாக இருக்கிறது என்று தனக்குள்ளே முணுமுணுத்தான். அப்பொழுது அவனுக்கு ஒரு மின்னல் யோசனை தோன்றியது. ஆஹா, நான் என்ன செய்ய வேண்டும் என்று இப்போது எனக்கு தெரிந்துவிட்டது. உக்கிரான் விசாரிப்பிலிருந்து நான் தள்ளப்பட்ட பின் எனக்கு அடைக்கலம் கொடுத்து தங்கள் வீடுகளில் ஏற்றுக்கொள்ளும்படி இப்போது நான் ஒரு காரியம் செய்ய வேண்டும் என்று தனக்குள்ளே திட்டமிட்டான். உடனடியாக செயல்படத் தொடங்கி அவன் தன் எஜமானிடம் கடன் பட்டிருந்த ஆட்களை ஒவ்வொருவராக தன் முன் வரவழைத்தான். முதலாவதாக வந்தவனை பார்த்து கேட்டான், நீ என் எஜமானுக்கு கொடுக்க வேண்டிய கடன் எவ்வளவு? அதற்கு அவன், நூறு குடம் எண்ணெய் என்றான். உடனே உக்கிரானக்காரன், சரி, நீ உன் கடன் பத்திரத்தை எடுத்துக்கொள், அமர்ந்து ஐம்பது குடம் என்று சீக்கிரமாய் மாற்றி எழுது என்றான். அடுத்து வந்த ஒருவனை கூப்பிட்டு கேட்டான், நீ பட்ட கடன் எவ்வளவு? அவன் நூறு கலம் கோதுமை என்றான். உக்கிரானக்காரன் அவனை நோக்கி, உன் பத்திரத்தை எடுத்து எண்பது கலம் என்று எழுது என்றான். இந்த உக்கிரானக்காரன் செய்த தில்லுமுல்ல வேலை எஜமானுக்கு தெரிய வந்தபோது அவர் திகைத்து போனார். சட்டப்படி அவன் செய்தது தவறுதான் என்றாலும் அவன் தன் எதிர்காலத்துக்காக புத்திசாலித்தனமாக செயல்பட்டான் என்பதை எஜமான் உணர்ந்தார். அதனால் அநீதியுள்ள இந்த உக்கிரானக்காரன் தன் கஷ்டகாலத்துக்கு வழி தேடிக் கொண்டது மிகவும் புத்திசாலித்தனம்தான் என்று அவனை மெச்சிக்கொண்டார். இயேசுவின் விளக்கம். பின்பு இயேசு தம் சீஷர்களை நோக்கித் தொடர்ந்தார். இதை நான் ஏன் சொன்னேன் என்றால், ஒளியின் பிள்ளைகளை விசுவாசிகளை விட இந்த உலகத்தின் பிள்ளைகள் அவிசுவாசிகள் தங்கள் லௌகிக காரியங்களை சாதிப்பதில் அதிக புத்திசாலிகளாயிருக்கிறார்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன், எப்படி இந்த உக்கிரானக்காரன் தன் மாறுவதற்குரிய உலகப் பொருளை பயன்படுத்தி சிநேகிதர்களை சம்பாதித்தானோ, அதேபோல நீங்கள் இந்த அநீதியான உலகப் பொருளால் பணத்தால் உங்களுக்குச் சிநேகிதரை சம்பாதியுங்கள். அப்போது நீங்கள் இந்த உலக வாழ்வை விட்டு மாளும்போது அந்த சிநேகிதர்கள் உங்களை நித்தியமான வீடுகளிலே அன்போடு ஏற்றுக்கொள்வார்கள். ஒருவன் கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் மட்டுமே அநேகத்திலும் உண்மையாக இருப்பான். கொஞ்சமான உலகப் பொருளில் உண்மையற்றவனாயிருந்தால் நித்தியமான மெய்ப்பொருளை யார் நம்பி உங்களிடம் ஒப்புவிப்பார்கள்? வேறொருவருடைய பொருளை நிர்வகிப்பதில் நீங்கள் உண்மையாயிராவிட்டால் சொந்தமான ஒரு பொருளை யார் தருவார்கள்? தெளிவான முடிவு. எந்த ஊழியக்காரனும் ஒரே நேரத்தில் இரண்டு எஜமான்களுக்கு சேவை செய்ய முடியாது. அவன் ஒருவரைப் பகைத்து மற்றவரைச் சிநேகிப்பான், அல்லது ஒருவரைப் பற்றிக் கொண்டு மற்றவரை அசட்டை பண்ணுவான். ஆகவே நீங்கள் தேவனுக்கும் உலகப் பொருளுக்கும் மாமோனுக்கும் ஒரே நேரத்தில் ஊழியம் செய்ய முடியாது. பரிசேயர் கிண்டல். இப்பணத்தின் மேல் ஆசை கொண்ட பரிசேயர்கள் இயேசுவின் இந்த உவமையை கேட்டு அவரை பரியாசம் கிண்டல் செய்தார்கள். அவர்களை பார்த்து இயேசு, நீங்கள் உலகத்தார் முன்னால் உங்களை நல்லவர்கள் என்று காட்டுகிறீர்கள். ஆனால் தேவன் உங்கள் இருதயங்களை அறிந்திருக்கிறார். மனிதர்களுக்கு பெரியதாக தெரிவதெல்லாம் தேவனுக்கு முன்பாக அருவருப்பானது. நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களும் யோவான் ஸ்நானகனுடைய காலம் வரைக்கும் தான். அது முதல் தேவனுடைய ராஜ்யம் இப்போது எல்லாருக்கும் சுவிசேஷமாய் கூறப்படுகிறது. எல்லாரும் பிரவேசிக்க துடிக்கிறார்கள். பின்பு இயேசு பிரமாணத்தை பற்றி உறுதியாக கூறினார். வானமும் பூமியும் அழிந்து போது கூட, ஆனால் வேதத்தில் உள்ள ஒரு எழுத்து கூட மாறாது, ஒருபோதும் அவமாய்ப் போகாது. மேலும் தன் மனைவியை தள்ளிவிட்டு வேறொருத்தியை கல்யாணம் செய்கிறவன் விபசாரம் செய்கிறான். கணவனால் தள்ளப்பட்டவளை விவாகம் செய்கிறவனும் விபசாரம் செய்கிறான். இதுவே இயேசு சொன்ன உவமையும் அவர் கொடுத்த விளக்கங்களும் ஆகும்.